மாதத்துல உங்களுக்கு செவ்வாய் மட்டும்தான் சாதகமாக இல்லை. அந்த செவ்வாய் சாதகமாக இல்லாததுனால எங்கெல்லாம் எப்படியான பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு பார்க்கலாம். இடுப்பு கீழே லோயர் பாடி இங்கெல்லாம் வந்து ஒரு ம பேக் பெயினோ மசில்ஸ் பெயினோ இல்லை எங்கேயாவது சுளுக்கு பிடிச்சிக்கிறதோ இதற்காக ட்ரீட்மெண்ட். குடும்ப விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ் அதிகமாக ஏற்படும். அவங்க பேசுகிறாங்க, அவங்க பேசுறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் உங்களுடைய வாதத்தை வைக்கும்போது நல்ல வரன் வரும். மேரேஜ்க்காக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப நல்ல வரன் வரும். ஆனால் கடைசி வீடு வாங்கணும், இல்லை நிலம் வாங்கணும், பெரிய பெரிய கனரக வாகனங்கள், பெரிய பெரிய வண்டிகளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதம் சரியான காலகட்டமாக இருக்குது. ஏன்னா செலவுகள் பெரிய செலவுகளாக ஏற்படுத்தும் போது. மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி கடந்த சில மாதங்களாக நான் கொடுத்துட்டு வரும் ராசி பலனுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு, அதுக்கு ரொம்பவும் நன்றி. அதே போல் இந்த மாத ராசி பலன் துலாம் ராசினருக்கு இந்த மாதம் எப்படியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். துலாம் ராசினருக்கு இந்த ஆண்டு முழுவதுமே நல்ல யோகமான பலன்கள்னு சொல்லியிருந்தேன். ஒரு சில மாதங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். அந்த குறிப்பிட்ட மாதம் இந்த மாதம், ஓகேங்களா? இந்த மாதத்துல உங்களுக்கு செவ்வாய் மட்டும்தான் சாதகமாக இல்லை. அந்த செவ்வாய் சாதகமாக இல்லாததுனால எங்கெல்லாம் எப்படியான பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு யோகமான கிரகங்கள் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் பொ பொசிஷன் அடைஞ்சிருக்கு. அதனால் உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவ் ரிசல்ட் தான் கிடைக்க போகுது. அதாவது நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. இருந்தாலும் உங்களால் மற்றவங்க பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதனால் அசௌகரியம் ஏற்படும், அதனால் பிரச்சனைகள்ன்றது தான் இருக்கே கண்டி. மற்றபடி நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருப்பீங்க. சனி வக்ரம் அடைஞ்சிருக்காரு. சனி வக்ரம் அடைந்தாலும் ஆறாம் இடத்துல தான் இருக்காரு. அதே மாதிரி குரு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு சுக்கிரன் இணைவு இருக்கு. இது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களுக்கு பத்தாம் இடத்துல ஆகஸ்ட் மாதம் முற்பாதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியன் அங்க இடம் பெற்றிருக்காரு. கூடவே புதனும் இணைவு பெற்றிருக்கு. புதன் உங்களுக்கு ரொம்பவே யோகமான கிரகம். அது பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால துலாம் ராசினர் யாரெல்லாம் வேலையில இருக்கீங்களோ அவங்களுக்கு நல்ல அமைப்பாவே இருக்கு. அதே மாதிரி வேலைக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா இந்த காலம் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வேலையாவே நீங்க எதிர்பார்த்த வேலையாகவே ரொம்பவே நல்லா அமையும். ஓகேங்களா? தொழிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா சனியோட பார்வையும் சரி, சனியோட இடமும் சரி, குரு சுக்கிரன் இடமும் சரி, சூரியன் புதன் இடமும் சரி, எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னும் போது உங்களுக்கு வேலை தொழில நல்ல முன்னேற்றமாக இருக்கு. வருமானத்துலையும் எந்த குறைவும் இல்லை. இருந்தாலும் செவ்வாய் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த மாதத்துல இடம் பெற்றிருக்கனால செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடும்.
உங்களுடைய உடல்நிலையில அதிக அக்கறையை எடுத்துக்கணும். முக்கியமாக சொல்ல குறிப்பிட்டு சொல்லணும்னா இடுப்பு கீழே லோயர் பாடி இங்கெல்லாம் வந்து ஒரு ம பேக் பெயினோ மசில்ஸ் பெயினோ இல்லை எங்கேயாவது சுளுக்கு பிடிச்சிக்கிறதோ இதற்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதோன்ற மாதிரியான செலவுகள் உண்டு பண்ணும். ஓகேங்களா? அதே மாதிரி குடும்ப விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ் அதிகமாக ஏற்படும். அவங்க பேசுகிறாங்க, அவங்க பேசுறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் உங்களுடைய வாதத்தை வைக்கும்போது அது பிரச்சனைகளை இன்னும் அதிகமாக ஏற்படுத்தும். ஏன்னா நீங்கள் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனாக இருக்கீங்க, உங்களுக்கு எதிர்க்க இருக்கவங்க கொஞ்சம் வீக்காக இருக்காங்கன்னும் போது அவங்களுக்கு இன்னும் ட்ரிகர் பண்ணி விடும். நீங்கள் சொல்ல வர்றது தான் நான் கேட்கணுமா, நீ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் நான் அதை தான் கேட்டு நான் அதை தான் செயல்படுத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவங்களுக்கு கோபத்தை அதிகப்படுத்தி அவங்க இன்னும் பிரச்சனையை அதிகமாக, உண்மையை சொல்லணும்னா அவங்க தான் பிரச்சனையை அதிகப்படுத்துவாங்க. ஆனால் அது உங்களுக்கும் ஒரு அசௌகரியத்தையும் உங்களுக்கும் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால ஆர்கியூமெண்ட்ஸை தவிர்த்துக்கோங்க, அது ரொம்பவே நல்லது உங்களுக்கு. குடும்ப விஷயத்துல முக்கியமாக கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னா, நல்ல வரன் வரும். மேரேஜ்க்காக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா ரொம்ப நல்ல வரன் வரும். ஆனால் கடைசி நிமிஷம் அது தட்டி போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் அதை நீங்கள் எப்படி பண்ணலான்றதை டிசைட் பண்ணிக்கோங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க இப்போ மேரேஜுக்காக வீட்டில் பேசணுன்னா கொஞ்சம் யோசிங்க. உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு யோசிங்க. சுச்சுவேஷன்லாம் உங்களுக்கு நல்லதாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து சொல்கிறதே நல்லது. ஏன்னா இதே தான் நீங்கள் சொல்ல வர்றதை அவங்க சரியாக புரிஞ்சிக்க மாட்டாங்க, இல்லை கடைசி நேரத்தில் அது தடங்கள் ஏற்படும். அதனால் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பை வீட்டில் சரியாகவும் கன்வே பண்ண முடியாது, அவங்க கிட்டேருந்து சரியான அக்செப்டும் வாங்கிக்க முடியாது. அதனால் ரிலேஷன்ஷிப்பை பற்றி இப்போ நீங்கள் வீட்டில் சொல்லிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு, துலாம் ராசினர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, ஆகஸ்ட் மாதம் முற்பாதி வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. சூரியன் புதன் இணைவில் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்குன்னும் போது உங்களுடைய வேலை தொழிலுக்காக நீங்கள் எந்த மாதிரியான முயற்சி எடுக்கலாம், அதற்கு எந்த மாதிரியான படிப்பை படிக்கலான்ற ஒரு நல்ல கைட்லைன்ஸ் கிடைக்கும். அதை தான் நீங்களும் ஃபாலோ பண்ணுவீங்க. அதற்கான முயற்சி உங்களுக்கு வெற்றியையும் தரும். ஆக உங்களுக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவாக இருக்குது. வருமானமும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் அதுக்கேற்ற செலவுகளும் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? துலாம் ராசினர் யாராவது வீடு வாங்கணும், இல்லை நிலம் வாங்கணும், பெரிய பெரிய கனரக வாகனங்கள், பெரிய பெரிய வண்டிகளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதம் சரியான காலகட்டமாக இருக்குது. ஏன்னா செலவுகள் பெரிய செலவுகளாக ஏற்படுத்தணும் போது இந்த மாதத்தில் அதை பிளான் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத மெடிக்கல் செலவுகள் ஏற்படுறதை விட இப்படி உங்களுக்கு நல்ல செலவுகளை மாற்றிக்கிறது நல்லது. அதே மாதிரி துலாம் ராசினரில் ஒரு செக்யூரிட்டி வேலையில் இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க, மெடிக்கல் லைனில் ஒர்க் பண்ணுறவங்களாம் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். வேலை தொழில் விஷயத்தில் உங்களுக்கு இந்த மாதம் அவ்வளவு சாதகமாக இருக்காது வேலை தொழிலில். ஓகேங்களா? அதனால நீங்கள் உங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி தொழிலையும் சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய கோபத்தை குறைச்சிக்கிறதும் நல்லது. நிறைய பேர் நைட் டைமில் வந்து ட்ராவல் பண்ணுறதும் நைட் டைமில் அவுட் சைட் ஃபுட்டு எடுத்துக்கிறதுமா இருக்கீங்க. அவங்க எல்லாம் உங்களுடைய உடல்நிலையை மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கிறதும் அதுக்கேற்ற மாதிரி ட்ராவல் பண்ணுறதும் நல்லது. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது உடல்நிலை கோளாறு இருந்ததுன்னா அதெல்லாம் சரி செய்யக்கூடிய சீர் செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். அப்போ இந்த மாதம் நீங்கள் ஏதோ ஒன்றுத்துக்காக ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக எடுத்துக்க போறீங்க. கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போய் ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்குன்னும் போது நீங்கள் உங்கள் உடல்நிலையில் அதிக அக்கறை செலுத்தணும். மற்றபடி உங்களுக்கு வேலை, தொழில், படிப்பு எல்லாமே ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. பயணம் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் உங்களுடைய உடல்நிலையில அதிக அக்கறை எடுத்துக்கோங்க. செலவுகள் அதிகமாக ஏற்படும். அந்த செலவுகளை உங்களுக்கு எப்படி சாதகமாக மாற்றிக்கலாம். மோஸ்ட்லி லேண்டு வாங்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குது. லேண்டு நிறைய பேர் துலாம் ராசினர் இந்த மாதத்துல லேண்டு போய் பார்க்குறதும் இல்லை லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதும் லேண்டு வாங்குறதுமா தான் இந்த மாதம் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக ஏற்படுத்தும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய உடல்நிலையில அதிக அக்கறை செலுத்தணும். வேலை தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்குன்றதுனால அதுலேயும் நீங்கள் வந்து ஒரு நல்ல மா மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஆக துலாம் ராசினருக்கு இந்த மாதம் நல்லதும் பாதி, கொஞ்சம் கொஞ்சம் கெட்டதும் பாதின்ற மாதிரி தான் இருக்கு. நீங்க உங்களுடைய கோபங்களை குறைச்சிக்கிறது நல்லது. பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க. அதே மாதிரி செலவுகளையும் நல்ல செலவுகளாக நீங்கள் உண்டு பண்ணிக்கிறது நல்லது. ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா காத்துட்ருக்கீங்க, குழந்தை எப்போ பிறக்கும்னு காத்துட்ருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் மூலமாக உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது.